அப்புறம் அதுக்கப்புறம் என்ன தோணுச்சுன்னு தெரில. சரி அப்படி அந்த ஆயிலையும் கடகம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ண ஆரம்பித்தேன்.
பரிகாரம். ஆ.
போய் யூடியூப்பு, கூகுளு எல்லாத்தையும் போய் சர்ச் பண்ணேன்.
ம்.
அதுக்கப்புறம் தான் உண்மையாக புரிஞ்சுது, இந்த கடகம் ஆயிலையும் நட்சத்திரம்ன்றது கொஞ்சம் வந்து அந்த அந்த ராசியில் இருக்கிற பொண்ணுங்க வந்து எதுலேயும் கொஞ்சம் முன்மாதிரியாக இருப்பாங்க.
Okay.
டாமினண்டா இருப்பாங்க.
ஸோ
Oh okay.
அந்த டாமினன்டிங் கேரக்டர் இருக்கும் அப்படின்றத ஃபேக்ட்.
கல்யாணம் ஆயிட்டு
அதனால அவங்க உள்ள வந்துட்டாங்கன்னா மாமியாரோட ராஜ்யம் இருக்கும்ல, அது இருக்காது, மருமக ராஜ்யம் ஆயிடும்.
Okay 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 okay.
அதுதான்.
இதுக்காடா இவ்வளோ பேசுறீங்க?
அதுதான் அந்த அந்த பண்ண ரிசர்ச் மொத்தம் கடைசியாக கொண்டு வந்து அதுதான் நிறுத்துது. அதாவது இந்த மருமக உள்ளே வந்துட்டாங்கன்னா மாமியார் வந்து டவுன் ஆயிடுவாங்க.
ம் ம். ஓகே.
ஸோ அவங்க டேக் ஓவர் பண்ணிப்பாங்க, என்டையர் ஃபேமிலி அவங்க டேக் ஓவர் பண்ணிப்பாங்க. ஸோ அதனால வந்து மாமியாரோடைய சத்தம் வந்து குறைஞ்சிரும். அப்புறம் அவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்க சைடில் எல்லாம் பிரச்சனை அந்த 6 மந்த்ஸ்க்குள்ளே போயிட்டு அப்புறம் அவங்க ஒரு முடிவுக்கு வந்தாங்க. சரி ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி பையனை பார்ப்போம்,
அப்பா
இப்போதான் முடிவு, பையனை பாப்போன்றது.
பையனை பார்ப்போம், விசாரிக்கலாம் எப்படி ஏது அப்படின்ற மாதிரி இருந்தால்
விசாரிக்கலாம்.
எப்படி அந்த கட்டத்துக்கு வந்தாங்க?
பார்த்துக்கலாம்.
சரி பாப்போம் இவ்வளோ.
இல்ல நான் வந்து எனக்கு ரொம்ப அடி அப்படிலாம் கிடையாது.
Okay.
I'm not that age, அந்த ஏஜ் எல்லாம் இல்லை. நான் பேசுவேன்ல, அதுலயே நான் அழுவேன். என் அப்பா நான் அழுதா தாங்க மாட்டார், அவரும் கூட சேர்ந்து நான் அழுவாரு.
அச்சோ. ஆ.
அதனால அப்புறம் அப்பா கிட்டயும் பேசினாங்க, சரியா அவ தான் இவ்வளோ அடமெண்டா இருப்பா, ஒன்றும் பண்ணி வை, இல்லைன்னா வேணான்னு தானே சொல்றா அவ, அவ வீட்லயே இருக்கிறதுக்கு சரி பண்ணி பார்ப்போம்.
அந்த மீட்டிங்கில் கொஞ்சம் ஆஃப் ஆயிட்டாங்க. அந்த மீட்டிங் ஒன்று வைக்கும் போதோ என்ன ஃபஸ்ட்டு வந்து இவங்க வரல.
ஃபோன் கால்ல
ஸோ அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஃபஸ்ட்டு சரி ஒரு தடவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அவங்க மாமா அத்தா சைடில் வந்து சரி ஃபஸ்ட்டு இனிஷியேட்டிவ் எடுப்போம், இவ ரொம்ப ஸ்டபனாக இருக்காளே, ஸோ அந்த அளவுக்கு அவர் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு அவங்க இது பண்ணும்போது ஜாப் வந்து நான் டிஎல்எஃப்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் அப்போது. ஸோ அப்போ வந்து அவங்க ராமாபுரம்ன்றதுனால அவங்களுக்கு அந்த கம்பெனி நல்லாவே தெரியும். ஸோ அப்போ ஜாப் நல்ல ஜாப்பில் தான் இருக்கார் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சிருச்சு. அவங்க மாமா கொஞ்சம் எஜுகேட்டடு, ஸோ அவருக்கு என்னோடய ஃபீல்டும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிருந்தது. அப்போ பார்த்தோன்னே இல்லை நல்ல ஜாப் தான் அப்படின்ற மாதிரி ஒன்று ஜாபில் ஒன்று ஃபஸ்ட் ஆஃப் ஆனாங்க. அதுக்கப்புறம் பையன் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, இந்த சின்ன வயசுலேருந்து இந்த குடிக்காமல் இருக்கும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ எல்லாம் குடிக்காமல் இருந்து என்னத்தை சாதிக்க போகிற, எதுவாக இருந்தாலும் பழகி பாடுறா, இந்த நீ வந்து குடிச்சிட்டு இல்லாமல் இருந்ததுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த இடத்துல எனக்கு அது ரொம்ப தூக்கி விட்டுச்சு. ஒரு கேஸ்டையே வந்து மாற்றி பார்க்குற அளவுக்கு என்னோட அந்த ஃபுட் ஹேபிட் கொண்டு போச்சு. இந்த வயசுலேயும் ஒரு பையன் குடிக்கிற ஹேபிட் இல்லை, எந்த பழக்கமும் இல்லை, ஸ்மோக்கிங் இல்லை, ட்ரிங்கிங்ஸ் இல்லைன்னொடனே அவங்களுக்கு அதுவே ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்தது.
ஓகே, அப்போது கேஸ்ட்டு பார்க்காம என்னுடைய சைடை பார்க்க ஆரம்பித்தாங்க.
இன்னொன்று ஒரு பின்பம் இருக்கு, இவங்கெல்லாம் இப்படிதான் இருப்பாங்க, ஒரு ஸ்டீரியோ டைப் ஒன்று இருக்கு. அது ஸ்டீரியோ டைப்லாம் அப்படிதான் எதிர்பார்த்தாங்க. இந்த ஸ்டீரியோ டைப்பிக் பிஹேவியர் ஒன்று இருக்குல்ல, இதுல இருந்து இருக்கவங்களாம் இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு. அது இவர் ஃபோட்டோ பார்த்தோன்னே என்ன சொன்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு இப்போ இருக்கிற மாதிரி நான் அப்போ இல்லை, அப்போ கொஞ்சம் லீனாக இருந்தேன், இங்கெல்லாம் டொக்கு விழுந்து அப்படி இருந்தேன், உனக்கு இவரெல்லாம் அதிகம்தான் அப்படின்னு தான் சொன்னாங்க ஃபோட்டோ பார்த்துட்டு.
ஓகே, உங்க ரிலேட்டிவ்ஸேவா?
ஆமாம்.
இதெல்லாம் கொஞ்சம் ஹை ஆகிடவோ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, பரவாயில்ல இந்த ஒரு விஷயத்துக்காக ஏன் அந்த பையனை வந்து நம்ம விட்டு கொடுக்கணும், எல்லாமே கரெக்டாக இருக்கே, குறை சொல்கிற மாதிரி எதுவுமே இல்லையே, இந்த ஒரு விஷயம் மட்டும் என்ன அது மட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரினா அவருக்கு இவங்க அப்பாவுக்கு வந்து அந்த ட்ரிங்க்ஸ் ஹேபிட் இல்லைன்ன உடனே அவர் கொஞ்சம் டவுன் ஆகிட்டார். ஐ மீன் இறங்கிட்டார். சரி ஓகே நம்ம
இருந்தும் அவர் ஓகேன்ற ஸ்டேஜுக்கு வந்துட்டாரு. வந்துட்ட பிறகு ஒரு வாட்டி தம்பிக்கிட்ட பேசி பார்க்கலான்னு சொல்லி ஒரு நாள் பேசுறாரு. பையன் நல்ல பையனா இருக்கான்டா, கூப்பிட்டு பேசிப்பாரு, ட்ரை பண்ணு, எப்படி இருக்கு பார்த்து பண்ணிட்டு எடுத்து அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கலாம், பேசி பாடுறா அப்படின்னு சொல்லி அப்பா பேசுறாரு. ஏன் அவன் சொல்கிற கேஸ்ட்டுலாம் எனக்கு விருப்பம் இல்லை, நான் வரமாட்டேன், நீ வேணா நீ பண்ணி வச்சுக்கோ அப்படின்னே சொல்லிட்டான். அப்புறம் அவன் போயிட்ட பிறகு அப்பா கேட்டார், என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. நீ சொல்லுப்பா, உன் விருப்பம் தான் எதுனாலும் அப்படின்ட்டு. சரி ஓகே பண்ணலாம் அப்படின்ட்டு அப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. சரி ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சுன்னா அவங்க அப்பா சொன்னார், உனக்காக தான்ப்பா என் ஃபேமிலியே நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா அந்த ஃபேமிலி வந்து என்னாச்சுன்னா கொஞ்சம் பேர் அக்செப்ட் பண்ணாங்க, கொஞ்சம் பெரியவங்களாம் இருக்காங்க இல்லையா, முக்கியமான இவங்க அப்படின்னும் போதோ அப்போ என்னாச்சுன்னா இல்லை நாங்கள் வரமாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இல்லைப்பா நான் பார்த்துக்கிறேன்.
இன்னொன்று அவர் எந்த இடத்துல உடஞ்சாருன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணத்துலலாம் பாத பூஜை பண்ணுவாங்கல்ல, அம்மா அப்பா நிற்க வச்சுக்கணும். எனக்கு சிங்கிள் பேரண்ட்டு தானே. அப்பா வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. எல்லாருமே வித்ட்ரா ஆனாங்க. இல்லை, ஏன்னா இந்த கேஸ்ல கல்யாணம் பண்ணி தரோம், அப்புறம் நாளை பின்ன என் பசங்களுக்கு வந்து உனக்கு நின்று பண்ணி கொடுத்துட்டு என் பசங்களுக்கு பொண்ணும் மாப்பிள்ளையே கிடைக்கலன்னா என்ன பண்றது? அந்த மாதிரி ஒரு ஒரு கல்யாணம் நெருங்குது, ஆனா யாருன்னு போய் நிப்பா அப்படின்றது தெரியல.
ஏன்னா மண்டபத்தில் நடக்கிற மாதிரி ஆயிடுச்சு கல்யாணம்.
அதுல அவரு ரொம்பவே உடஞ்சிட்டாரு.
ஃபஸ்ட்டு கோவிலில் நாங்கள் பிளான் பண்ணது இந்த மாதிரி வருவோம், இந்த பாத பூஜை பண்ணி பண்ணுறோன்ற ஒரு இது வரும், அதனால் கோவிலில் பண்ணிடலாம் அப்படின்னு பிளான் போட்டோம். பட் ஆனால் அது அன்ஃபார்ச்சுனேட்டாக அது செட் ஆகலை. அப்புறம் மண்டபத்தில் தான் நான் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு ஒத்துக்குனாங்க, அப்புறம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் போயிடுச்சு. அப்படியே
ஆக்சுவலா அது ஸ்கிப் பண்ற பிளான் தான், வேண்டாம் அது அந்த ஃபார்மாலிட்டியே வேணாம், அந்த ரிச்சுவலே எடுத்துடலாம் அப்படின்னு தான் பிளான்.
ஸ்கிப் பண்ணுற பிளான் இருக்கும் ஏதோ
அப்புறம் அவங்க வீட்டு சைடு வந்து
அப்போதான் ஒரு மிராக்கல் நடந்தது. அப்போ என்னாச்சுன்னா, அவங்க ஃபேமிலியிலே ரொம்ப பெரிய ஹெட், அதாவதுனா அவங்க வெட்டுமொத்த
என் அப்பா அம்மாவுக்கு கல்யாணம் பாத பூஜை பண்ண தாத்தா பாட்டி தான் நான் பண்றேன் அப்படின்னு வாலண்டியர்ஷிப் வந்து அவங்க உடம்பு முடியல அவருக்கு, தாத்தாக்கு.
அவங்க வந்துட்டாங்க.
அவரு நின்று நான் பண்ணி வைக்கிறேன், உனக்கு பண்ணலடா நான் பண்ணி வைக்கிறேன்.
ஏன்னா எங்களுக்கே ஷாக்கு, அவங்க வந்து பண்ணுவாங்கன்றது.
ஏன் ஆக்சுவலாக என்ன கூட என்னோட சித்தப்பால ஒரு சித்தப்பா அக்செப்ட் பண்ணாங்க. ஆனால் அவங்க ஃபஸ்ட்டு பாத பூஜைக்கு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் யார் என்ன சொன்னாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் இல்லை நான் பண்ணல, வேற யாராவது கேட்டுக்கோ அப்படின்ட்டாங்க. எனக்கு அந்த பீரியட்லாம் வந்து இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களேன்னு இல்லை, சே இந்த இடத்துல நம்ம அம்மா இருந்திருக்கலாமே, என் அப்பா எல்லார்கிட்டயும் போய் போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல அப்படின்ட்டு. அவருக்கு இன்னொரு கஷ்டம்னா உன்னால தான் நான் இப்படிலாம் நிற்கிறேன்.
மேரேஜ் நடக்கிறப்போ எப்படி இருந்துச்சு? இவ்ளோ கஷ்டப்பட்டு
ஆக்சுவலாக நாங்கள்
ஐயோ அப்படி ஞாபகப்படுத்து.
என்னாச்சு?
அந்த மேரேஜ் நாங்கள் ஃபீல் பண்ணவே இல்லை.
என்ன சொல்றது, ஒரு
இவர் சைடு இவர் தான் ஒர்க் பண்றாரு. அதாவது மேரேஜுக்கான அந்த இன்விடேஷன் பொருள் அந்த ஒரு
ஓகே. ஆ ஆ.
நம்மளுக்கு அந்த மாப்பிள்ளை பொண்ணுனா எந்த வேலையும் செய்யாம ஸ்ட்ரெயிட்டாக மேக்கப்
10 நாளா இவர் அலையிறாரு.
ஓ!
போவாங்க, இது பண்ணுவாங்க, வந்து அப்புறம் ரிசப்ஷன் நிற்பாங்க, தாலி கட்டுவாங்க, மற்றெல்லாம் சொந்தக்காரன் பண்ணிப்பாங்க.
ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சைடில் இவங்க தான் பத்திரிக்கை வைக்கிறது எல்லாம் இவங்க சுத்த, எங்கள் சைடில் என் தம்பி ஒருத்தன் இருக்கான், அவன் தான் எனக்கு நல்ல சப்போர்ட்டு. ஸோ அவனும் நானும் அம்மா எங்கள் 3 பேரும் சேர்ந்து தான் என் சைடு மேரேஜ் எல்லாத்தையுமே பார்த்துட்டே இருக்கோம். நாளைக்கு கல்யாணம்னா இன்னைக்கு வரைக்குமே ஏதாவது ஒரு வேலை வந்துக்கிட்டே தான் இருக்குது.
என்னன்னா ரிசப்ஷன் நான் ரெடியாகி வந்துட்டேன், இவர் வரல. 9 o'clock வரையும் வரல.
ம். 9 o'clock. ஆ.
வரல. நான் இரு
அது
<laughs>
என்னன்னா சென்னையில இருந்து ஆக்சுவலாக மாங்காடு சென்னையிலேருந்து நாங்கள் ஊருக்கு போனோம், மதுரை அந்த அங்கே கல்யாணம். இங்கேருந்து நம்ம பஸ் ட்ராவலர்லாம் வச்சு கூப்பிட்டு போவோம்ல, அவங்களும் ரிட்டன் இங்கே வரணும். அங்கே ரிசப்ஷன் அட்டன் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு ரிட்டன் அவங்க சென்னைக்கு வரணும். அதெல்லாம் யோசிக்கல. இவங்க பொறுமையாக வராங்க, கால் அடித்தாலும் எடுக்கவே இல்லை. வந்தவங்கெல்லாம் சாப்பிடாமே கிளம்பிட்டாங்க. இவரும் வரல, யாருமே வரல. பையன் வீட்டு சைட்லேருந்து யாருமே வரல. நானும் ரோட்ல கார்லயே உட்காந்துட்டு இருக்கேன், ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு.
ரெடி ஆயிட்டு.
அது மறக்கலாம் இல்லைங்க.
மறந்துட்டீங்களா? ஆ.
கடைசியாக கிளம்புற டைமில் வந்து என்னாச்சுன்னா, எங்கள் அத்தை மாமா அப்போ தான் வந்து நலங்கு வைக்கணுன்ட்டாங்க. இவ்வளோ நேரம்லாம் விட்டுட்டு கடைசியாக கிளம்புற நேரத்தில் நலங்கு வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நலங்கு அப்போ தான் நான் 7:30 மணிக்கு ரிசப்ஷன்னா 6 மணிக்கு உட்கார வச்சு நலங்கு வச்சா நான் எப்படி கிளம்பி போகிறது? வீட்டிலேருந்து கிளம்புறேன், கிளம்பி போகிற வழியில ஷூ வாங்குறேன்.
சாக்ஸ் வாங்குறேன்.
மறந்துட்டீங்களா?
எதுவுமே எங்கே எது வேணும்னே தெரியல. ஏன்னா முன்னாடியே வாங்கி வைக்கணும், யாரும் வாங்கி வைக்கல, எல்லாம் மறந்துட்டாங்க.
இல்ல முன்னாடியே வாங்கி வச்சுப்பாங்களே. ஓகே.
ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா, ஃபேண்ட்டு போட்டுட்டு ஒரு ஷர்ட் போட்டுட்டு போகிறேன். போகிற வழியில் 2 மினிட்ஸில் 1 மினிட்ல ஷூ வாங்கினேன். போனேன், ஷூ எடுத்தேன், மாட்டினேன், இந்த காசுன்னு கொடுத்துட்டு வந்துட்டேன். அதுவும் இல்லாமல் சீரோத்தை கொடுத்தாங்களே ஒரு பைக்கு, அந்த பைக்கை எடுத்துன்னு வர சொல்லி, ஏன்னா கேப் பாட்டுன்னு வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்கு. எனக்கு டைம் ஆயிடுச்சுன்னு எனக்கு புரியுது. ஃபோனை அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் இவங்க மாமா அடிக்கிறாங்க, இவங்க அடிக்கிறாங்க, எல்லாரும் அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பைக் எடுத்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக மண்டபத்துக்கு போகிறேன். போனால் உடனே என்ன பண்ணிட்டாங்க, மண்டபம்னு கூட இல்லை, நடுவுல ரோடு ஒன்று, கோயில் ஒன்று வந்துருச்சு.
இல்லை எதுவுமே பேசல. என்ன பேசுறது, கோயில்ல இருந்து கூப்பிட்டு போவாங்கல்ல அந்த ரிச்சுவல், அங்கேயே கோயிலாண்டே நிக்க வச்சு, அது ஒரு பைபாஸ், அங்கேயே நிக்க வச்சு ட்ரெஸ்ஸை மாத்தி
அங்கேயே நடு ரோட்ல ட்ரெஸ் மாத்த ஒரு மறைவா ஒரு பேனர் ஒன்று இருந்துச்சு. அந்த பேனருக்கு பின்னாடி போயிட்டு கோட்டை எல்லாத்தையும் ரெடியாக கையில் வச்சுன்னு இருக்காங்க. அங்கேயே ஃபேண்ட் ஷர்ட்டெல்லாம் கழட்டிட்டு அப்படியே மாட்டிக்கிட்டு அப்படியே போய் நின்றேன். ஆனால் ரிசர்வ் உலகத்துல கல்யாணம் பண்ற மாப்பிள்ள நடு ரோட்ல ட்ரெஸ் மாத்தணும் நானாக தான் இருப்பேன்.
உலகத்து சீரியஸா கேட்கும் போதே அப்படிதான் இருக்கு.
மேரேஜ் ஆச்சு. கொஞ்ச நாளே அப்பா சிக்காக ஆரம்பிச்சிட்டார். ட்ரிங்க்ஸ் ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் போய் ஜாண்டிஸ் வந்து ஒரு 1.5 மந்த் என்னாச்சுன்னா ஹாஸ்பிட்டலில் தான் ஹாஸ்பிட்டலைஸ்டு இருந்தாங்க. நான் தான் பார்த்துக்கிட்டேன். இவர் நைட் ஷிஃப்ட்டு போயிட்டு வந்து பார்த்துட்டு சாட்டர்டே சண்டே ஆனால் ஹாஸ்பிட்டலில் தான் தங்குவார், வீட்டில் தங்க மாட்டாங்க. நான் ஹாஸ்பிட்டல்லே தான் இருந்தேன் அந்த 1.5 மாதம். காலைல இதுதான் நடந்தது.
ஆஃப்டர் மேரேஜ் இதுதான் நடந்துச்சு.
அவர் டிஸ்சார்ஜ் ஆகிட்ட பிறகு கூட டெய்லி போய் அவருக்கு இன்ஜெக்ஷன் போட்டு வரணும், ட்ரிப் ஏற்றணும், எம்பிஏ இன்ஜெக்ஷன். அதனால நான் ஸ்டாஃப்ன்றதுனால வீட்டில் ஏற்றுக்க டாக்டரே எழுதி கொடுத்துருவாங்க, இவரை இங்கே இருக்க வேண்டாம், வீட்டுக்கு கொண்டு போய் ஏற்றுங்க. ரொம்ப சிக்காக ஆரம்பித்தார். 1 இயரில் அப்பா இறந்துட்டார். கரெக்டாக கல்யாணம் ஆகி 1 இயரில் இறந்துட்டார். அப்போ தான் கொரோனாவும் ஸ்டார்ட் ஆச்சு.
அவங்களுக்கு ஒரு விதமா கன்வே ஆயிருக்கு, என் பொண்ணை பத்திரமா பாத்துக்கோப்பா அப்படின்னு. உங்களுக்கு எப்படி கன்வே ஆச்சு?
நம்மளுக்கு எப்படின்னா என்ன சொல்றது, எனக்கு சின்ன வயசுலேயே இவ்வளோ தெரியும். ஸோ ஃப்ரெண்டு, ஸோ எங்களுக்குமே இப்போ வரைக்குமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ன்ற ஃபீல் இருக்காது.
ஃப்ரெண்ட்ஸ் தான்.
இவ ஏதாவது பேசுவா, நான் பேசுவேன். டிஸ்கஸ் பண்ணால் கூட ரெண்டு பேரும் டிஸ்கஸ் தான் பண்ணுவோம். நான் ஏதாவது ஒப்பீனியன், இது உனக்கு சரிப்பட்டு வருமா பார்த்து சொல்றி, பண்ணலாமா வேணாமா, எனக்கே குழப்பமா இருந்தான். அவளுக்கு ஏதாவதுன்னா பூஜா எனக்கு குழப்பமா இருக்குது, ஏதாவது சொல்ல அப்படின்னுவா. ஸோ அப்படி தான் போயிட்டுருக்கோம். எங்களை வேற யாருன்னா தேர்ட் பர்சன் தான் வந்து இது உங்கள் ஒய்ஃபா, இது உங்கள் ஹஸ்பண்டானமோ தான், ஆமா இல்லை நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இல்லை அப்படின்ற மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகும்.
ஹஸ்பண்டு ஒய்ஃபு
ஓகே
ஸோ இப்போ வரைக்குமே எங்களுக்கு அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஃபீல் இல்லை. இது உஷாருங்க, நம்ம சின்ன வயசுல நம்மளுக்கு தெரியும்ல, நம்ம எங்கே டென்ஷன் ஆனாலும் இவளுக்கு கரெக்டாக தெரியும், இந்த லிமிட்டுக்கு மேலே போனால் இவன் டென்ஷன் ஆவான்ட்டோன்னே அப்படியே ஆஃப் ஆகிடுவாங்க. அதே மாதிரி நான் சிரிச்சிட்டேன்னா நான் ஆஃப் ஆகிடுவேன்னு தெரியும்.
ஓகே.
சிரிச்சதுக்கப்புறம் இவன் ஏறி உக்காந்துப்பா. ஸோ இப்படி தான் உஷாராக டெக்னிக்காக மூவ் பண்ணுவாள். ஸோ அதனால் வந்து சண்டைன்றது ஒரு லிமிட்டுக்கு மேலே போகாது.
இன்னும் தம்பி மட்டும் பேசிட்டான்னா
கண்டிப்பா பேசுவார். இந்த இன்டர்வியூ பார்த்துட்டு கண்டிப்பா உங்க தம்பி பேசுவார்.
அது இவ தான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. எனக்குமே வந்து என்ன சொல்றது, நம்ம வந்து அந்த கேஸ்ட்டு அப்படின்ட்டு நானும் வந்து அவங்க தம்பிக்கிட்ட இது வரைக்கும் பேசினதே கிடையாது.
எனக்கு ஒரு ஆசையா இருக்கும், நிறைய வீடியோஸ்லாம் வரும்ல, அக்கா தம்பி அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி பேசி சும்மா வச்சு பேசலாம்ல அப்படின்னு.
இந்த ரீசண்டாக
சரி உனக்கு வெளில யாரும் பார்க்கல, ஓகே, தெரியாம ஒரு மெசேஜ் ஒரு கால் அது கூட பண்ண மாட்டேன், அதுதான் எனக்கு ஃபீலிங்காக இருக்கும். எனக்காவது புரிஞ்சுப்பான்னு தோணுது, பார்க்கலாம்.
அது ஒரு ரியலைசேஷன் வரும், அப்போ வந்து கண்டிப்பா பேச.
ஹோப் தான். ரியலைஸ்லாம் பண்ண வேண்டாம் மேம், அது அவனோட பர்சனல் ஒப்பீனியன், நான் அதை மதிக்கிறேன், உன்னோட ஒப்பீனியன் அதை மதிக்கிறேன். அதுக்குன்னு நம்மளோட பாண்டை ஏன் உடைக்கணும், அது வேண்டாம்ல அப்படின்னு.
ஓகே.
சரி சரி,
எப்படி மேரேஜ்க்கு அப்புறம் பாத்துக்கிறாரு? நீங்க சொன்னீங்கல்ல அம்மா வந்து 15 இயர்ஸ்ல இல்ல.
நான் யூஸ்வலாக இவரை மான் தான் கூப்பிடுவேன், என் பேர் சொல்லியும் கூப்பிட மாட்டேன், மான் தான் கூப்பிடுவேன்.
ம்.
டென்ஷன் ஆனால் கூட மான் தான் கத்துவேன். வேற அந்த பேம்பரிங் இருக்கும்னு சொல்லுவேன்ல, அந்த பேம்பரிங் இவர் நல்லாவே பண்ணுவாங்க. எனக்கு வெஜிடபிள்ஸ் கட் பண்ண தெரியாது, நான் நல்லா குக் பண்ணுவேன். என் அப்பா வீட்டில் வந்து என் அப்பா தான் கட் பண்ணி தருவார். நான் காலையில் என்ன சமைக்கணுன்றது என் அப்பா அந்த டேபிளில் கட் பண்ணி வச்சுருவாங்க, கவுண்டர் டாப்பில் என்ன வெஜிடபிள் ஆனியன் எல்லாமே.
பேப்பர்ல கையெழுத்து யாருன்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அது அதே மாதிரி
அப்படியா? பேப்பர்லையா?
அல்மாரியில பேப்பர் போட சொன்னா கையெழுத்துன்னு பேப்பர்ல கையெழுத்து வச்சுன்னுவா.
ஐயோ.
கட் பண்ண வராது, என் கை அவ்வளோ சென்சிட்டிவ் வேற.
ஓகே.
இப்பயுமே அவர் என்னை கட்
ஒரு கத்தியில அறுத்துக்குனா கூட கொஞ்சம் நம்புற மாதிரி
மனசாட்சியா இருக்கும்.
முடியலன்னா எனக்கு சைனஸ் இருக்கு. ஒரு 1 இயர் பேக் எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கீழே விழுந்து ஃபுல்லாக ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஒரு 6 மந்த்து கிட்ட நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் கீழே இறங்கவே இல்லை, இவர் தான் பார்த்துக்கிட்டாரு எல்லாமே, இவர் தான் பார்த்துக்கிட்டாரு. சமைச்சு கொடுக்கறது, ஆஃபீஸ் போயிட்டு வர்றது. 2 வாட்டி தோல் உரிச்சாங்க. அந்த பீரியட்லாம் ரொம்ப ஹெக்டிக் தான். அப்போல்லாம் நமக்கு தோணும்ல, யாரும் இல்லைனாலும் அந்த ஸ்பேஸ் இவர் ஃபில் பண்ணுவார்.
இப்போ உங்களுக்கு வந்து சின்ன வயசுல இருந்து நீங்க தான் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம் சுமக்கிறீங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ ஓகே, நம்மளை கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்கிட்டு நான் இனிமேல் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு ஒருத்தர் வராரு அப்படின்றதே உங்களுக்கு ஒரு மாதிரி எப்படி இருந்துச்சு அது?
என்ன பார்த்துக்க அவர் இருக்காரு, அதுதான் கான்செப்ட். என்னை பார்த்துக்க அவர் இருக்காரு, மற்ற ரெஸ்பான்சிபிலிட்டி நான் பார்த்துக்கிறேன். இப்போ கூட இவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, ஸ்ட்ரெஸ் பண்ண இவன் வந்து டாக்டர்ஸே ஆச்சரியப்பட்டது, எந்த கெட்ட பழக்கம் எதுவுமே இல்லை, அப்போ ஏன் உங்களுக்கு வந்தது, ஏன் ஏன்னு அவங்களே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ரொம்ப முடி
அந்த கார்டியாலஜிஸ்டே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, உனக்கு எதுவுமே இல்லை எப்படி வந்தது?
ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சிடுச்சுங்க. ஆப்ரேஷன்லாம் முடிஞ்சு எல்லாமே ஃபைன் ஆயிடுச்சு. நான் படுத்துட்டு இருக்கேன். அந்த டீன் ரவுண்ட்ஸ் வருவார் இல்லையா, டீன் வந்தாலே பின்னாடி ஒரு 10 டாக்டர் வந்துடுவாங்க. வந்துட்டு என்கிட்ட கேட்டார், என்னப்பா உனக்கு ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்கா? இல்லை டாக்டர் அப்படின்னு. இல்லைப்பா உண்மையை சொல்லு, உனக்கு ரொம்ப ஏஜ் கம்மி, உனக்கு வர வாய்ப்பே இல்லை, ஒய்ஃப் கிட்ட மறைக்கிறாங்க. டாக்டர் உண்மையிலே இல்லை டாக்டர் அப்படின்ற. சரி ஓகே அப்போனா தான், ஆனால் ஸ்ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி இருக்கும், ஸோ அதனால தான் வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னார்.
இப்போவுமே நீ ஒர்க் போகாத, வீட்டில் இருக்கு நான் பார்த்துக்கிறேன்னு தான் சொல்லுவேன். ஏன் நீ உன்னை ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிற, வேண்டாம் அப்படின்னு. அப்புறம் சரி அவருக்கும் ரெஃப்ரெஷ்மெண்ட், லீஜர் டைம், யாரையாவது பேசணும் பார்க்கணும் அதெல்லாம் வேணும் அப்படின்றதுனால தான் டியூட்டி டைமிங் மாற்றிட்டு சரி போயிட்டு வா, இன்கம் பற்றி யோசிக்காத, சும்மா போயிட்டு வா, என்ன வருதோ வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்றது தான் கான்செப்ட். அதனால தான் வேலைக்கே போக சொன்னேன், இல்லாட்டி நான் போக சொல்லியிருக்க மாட்டேன். இப்போவுமே என்ன இவங்க பேரண்ட் என்ன சொல்லுவாங்க, உன் பொண்டாட்டி வந்து உன்னை வேலைக்கு அனுப்பி தான் உன்னை பார்த்துக்கிறா அப்படின்லாம் பேசுவாங்க. ஆனால் நான் ஏன் வேலைக்கு அனுப்புறேன்றது அவங்களுக்கு தெரியாது, அவரோட நல்லதுக்கு தான் அனுப்புறேன்றது அவங்களுக்கு புரியல. ஆக்சுவலாக அவர் ஹெல்த் ப்ராசஸ்க்காக தான். யாராவது 4 பேர் பேசினா ஜாலியாக ஜோவியலாக இருந்தால் அது வேற இல்லை, மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்றது.
ஸ்ட்ரெஸ் எதுவும் இல்லாமல் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது உங்கள் ரெண்டு பேரையும் பார்க்கறதுக்கு. அண்ட் எனக்கு எப்படி ஃபீல் ஆகுதுன்னா, இந்த யூனிவர்ஸே ரெண்டு பேரும் வந்து சேர்த்து வச்சிருக்க அழகா அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுது. So thank you, thanks for the participation, thank you so much.